வணக்கம், நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பண்டிகை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, தீபாவளி பண்டிகை. அதாவது தீப ஒளி திருநாள், தீபங்களுடைய வரிசை அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு மீனிங். இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ALL ISWEL channel சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆஹ் ஒவ்வொரு அதாவது நம்மளுடைய கலாச்சாரம் சொல்லும் போதே நமக்கு வந்து ஒவ்வொரு பண்டிகை தான் ஞாபகம் வரும். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு கதை இருக்கு இல்லையா, அதாவது அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பண்டிகைக்கும் நரகாசுரன் அந்த கதையெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் ஆண்டாண்டு காலமா சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன பதிவு. அதாவது திருமாலுடைய அந்த வராக அவதாரம் இருக்கு இல்லையா, அப்போ அவங்க வந்து அந்த பூமிக்குள்ள போய் அசுரர்களை அழிக்கணும் அப்படின்ட்டு அவர் பூமிக்குள்ள போகும்போது அவருடைய அந்த ஸ்பரிசத்தால் வந்து உருவானவர் தான் அந்த நரக அசுரன், நரகாசுரன். யாருக்குன்னா பூமி தாய்க்கு. சோ இந்த நரகாசுரன் வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பான். என்னன்னா எப்பவுமே வரம் வாங்குறதும் அதுக்கப்புறம் மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்துறதும் ஃபைனலா வந்து தெய்வங்கள் ஏதாவது ஒரு அவதாரம் எடுத்து அழிக்கிறதும் இது வந்து யூஸ்வலா நடக்கக்கூடிய ஒண்ணுதான். அப்ப இதுல வந்து பார்த்தோம்னா வந்து தன்னுடைய தாயின் கையினாலதான் வந்து நான் நான் வந்து இறந்து போகணும் அப்படின்னு வந்து அவரு வரம் வாங்கியிருப்பாரு. அதே மாதிரி ஆஹ் சத்யபாமாவாக அவங்க அவங்களுடைய அம்மா கையினாலதான் அவர் வந்து இறந்து போவாரு. அந்த நாளை வந்து நான் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன் மக்களை, அதனால அவங்க வந்து இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும், அதாவது இனிப்புகள் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வச்சு அந்த மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த தீபாவளியே உருவாச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சோ இதோட முக்கியத்துவம் வந்து இது ஒரு மாதிரி. அதாவது வட மாநிலங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வேற மாதிரி செலிப்ரேட், அதாவது ஒரு புதிய ஆண்டோட தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி பூஜை, அஹ் விநாயகர் பூஜை அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. சோ அதிகமான செல்வம் வளம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா ஸ்ரீ ராமபிரான் அந்த பதினாலு வருடம் வந்து அந்த வனவாசம் முடிச்சு ராவணனை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, அயோத்திக்கு திரும்புவார் இல்லையா. சோ சீதா தேவி அந்த அவர்களுடைய அந்த தம்பிகளோட அவர் அயோத்திக்கு திரும்பக்கூடிய அந்த நாளையும் வரவேற்கும் விதமாக அந்த தீபங்கள் ஏற்றி அவங்க வந்து வரவேற்பாங்களாம். சோ இதெல்லாம் வந்து இதோட முக்கியத்துவம். இதையும் தாண்டி என்ன அப்படின்னா இந்த இந்து சமயம் அதையும் தாண்டி ஆஹ் சமணர்கள், அதே மாதிரி சீக்கியர்கள் அவங்களுடைய அந்த பாரம்பரியம், அதுக்கு வேற வேற கதைகள் இருந்தாலும் சடங்குகள் இருந்தாலும் அதுவும் இந்த தீபாவளி தினத்தன்று தான் வந்து ஒரு முக்கியத்துவமா கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யூஸ்வலாவே வந்து தீபாவளி அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில வந்து என்னது அந்த தீபங்களுடைய அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது. அதே மாதிரி பட்டாசுகள் போல நம்மளுடைய அந்த கவலைகள்லாம் வெடித்து சிதறணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அஹ் இனிப்புகள் வந்து நம்ம சாப்பிட்டு அந்த வரக்கூடிய அடுத்தடுத்த நம்மளுடைய நாட்கள் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இது இருக்கணும் அப்படிங்கறதான் முக்கியமான ஒரு பதிவு. சோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி comment பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை ALL ISWEL channel சார்பாக உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.